வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம உடம்புக்கு மிகவும் ஆரோக்கியமான மற்றும் சுவையான வாழைத்தண்டு மோர் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டை சிறு துண்டுகளாக நறுக்கி தயிர் கலந்த தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி, கொத்தமல்லி, தயிர் மற்றும் உப்பு இருக்குது. இப்போ நம்ம வாழைத்தண்டு மோர் எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வாழைக்காவை சேர்த்துக்கலாம். இப்போ காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டு, கருவேப்பிலை சிறிது போட்டுக்கிட்டு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தயிர் சேர்த்துக்கலாம். நமக்கு தேவையான தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம மோரை அடிக்க போகிறோம். இப்போ நம்ம மிக்சியில் அடிச்சுட்டு நம்ம எதிர்பார்த்த வடிகட்டின பிறகு நமக்கு வாழைத்தண்டு மோர் ரெடி ஆயிடுச்சு.